இன்னைக்கு சிந்து சமவெளி நாகரிகம் உலகத்தோட பழமையான நாகரிகங்கள்ல ஒன்றா பார்க்கப்படுது. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல எகிப்திய, சுமேரிய, மெசபதோமிய நாகரிகங்கள் தான் உலகத்தோட பழமையான நாகரிகங்களாக பார்க்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாமல் மாயன் நாகரிகமும் சீன நாகரிகமும் கூட மிக பழமையானதாக கருதப்பட்டுச்சு. இந்தியாவை பொறுத்தவரை அதுக்குன்னு தனி நாகரிகம் அப்படிங்கிற ஒன்று இருந்ததாக கருதப்படலை. மாறா ஆரியர் வருகைக்கு அப்புறம்தான் இந்திய நாகரிகம் வளர்ச்சி அடைஞ்சதாகவும், அதுக்கு முன்னாடி இங்க இருந்த மக்கள் நாகரிக வளர்ச்சி இல்லாம நாடோடி வாழ்க்கையை வாழ்ந்து வந்ததாகவும் மேற்கத்திய ஆய்வாளர்கள் கருதுனாங்க. அவங்கள பொறுத்தவரை இந்தியாவோட முதல் நகரம் அப்படின்னா பாடலிபுத்திரம் அப்படின்னு அழைக்கப்பட்ட பாட்னா தான். ஆனா இந்த கருத்துக்கள் எல்லாமே சிந்து நதிக்கரையில ஒளிஞ்சிட்டு இருந்த ஒரு பெரிய நாகரிகம் கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் இருந்துச்சு. உலகமே வியந்து போற அளவு அப்படி அங்க கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ரகசியம் என்னன்னு இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபதாம் தேதி இந்தியாவை மட்டும் இல்லை உலகத்தையே புரட்டி போட்ட ஒரு ஆய்வு முடிவு த இல்லஸ்ட்ரேட்டட் லண்டன் நியூஸ் அப்படிங்கிற மேகசினோட ஃப்ரண்ட் பேஜில் வந்துச்சு. அந்த ஆய்வு கட்டுரை இந்தியாவை நாகரிகப்படுத்தியது ஆரியர்கள் கிடையாது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்னுச்சு. இந்தியாவுக்கு ஆரியர்கள் வர்றதுக்கு முன்னாடியே எகிப்திய, சுமேரிய, மெசபதோமிய நாகரிகங்களோட போட்டி போட்ட ஒரு நாகரிக சமூகம் இந்திய மண்ணில் ஆரவாரத்தோட கொடிக்கட்டி பறந்ததை வெளிப்படுத்துச்சு. இந்த ஆய்வு முடிவுகள் ஐரோப்பியர்கள் நாடோடிகளாக சுத்திட்டு இருந்த காலத்திலேயே இந்திய மண்ணில் நிலையான வீடுகள் கட்டப்பட்ட நகர அமைப்பு இயங்கியுள்ளதுன்னும், அந்த சமூகம் முன்னேறிய சமூகங்களுக்கு உரிய அடையாளமான வணிகத்தில் ஈடுபட்டு வந்துச்சுன்னும் உலகத்துக்கு எடுத்து சொல்லுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆய்வு முடிவு இந்தியாவில் ஒரு மாபெரும் கலாச்சார புரட்சிக்கும் தொடக்கமாக அமைஞ்சது. அதுவரை வேத நாகரிகம்தான் இந்தியாவோட அடையாளம்னும் அதுல இருந்து தான் இந்திய வரலாறு தோன்றியதுன்னு சொல்லிட்டு இருந்த ஒரு நிலையை மாற்றி இந்தியாவோட வரலாறு அதுக்கும் முந்தையது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துச்சு. அந்த ஆய்வை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த ஆய்வு கட்டுரையை யார் எழுதுனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தொன்பதாம் ஆண்டுல இந்தியாவை ஆண்ட ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட இராணுவத்தில் பணிபுரிஞ்ச சார்லஸ் மாசன் அப்படிங்கிறவர் தான் சிந்து சமவெளி நாகரிகம் பற்றி முதன் முதலாக குறிப்பிட்டிருந்தாரு. ஆனால் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி உருவாக்கிய முல்தான் டு லாகூர் இடையேயான ரயில் போக்குவரத்துக்கான பணிகள் நடக்கும்போது தான் அந்த பகுதியில் பழமையான நகரம் இருந்திருக்குன்னு தொல்லியல் ஆய்வாளர்களுக்கு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்திய தொல்லியல் ஆய்வகத்தின் முதல் இயக்குனரான அலெக்சாண்டர் கன்னிங்காம் அப்படிங்கிறவர் ஹரப்பா நகரத்துல கட்டட இடிபாடுகளை கண்டு அது தொலைஞ்சு போன பழங்கால பௌத்த நகரம்னு நினைச்சு அங்க தன்னோட ஆய்வுகளை மேற்கொண்டாரு. இவருக்கு அப்புறம் இந்திய தொல்லியல் ஆய்வகத்தின் இயக்குநராக நியமிக்கப்பட்ட ஜான் மார்ஷல் அப்படிங்கிறவரோட காலத்துல தொடர்ந்து அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்த தொடர் அகழாய்வுல ஹரப்பா கட்டிட இடிபாடுகள் பௌத்த நாகரிகத்துக்கும் முந்தையதுன்னு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஹரப்பா போலவே அதுக்கு பக்கத்துல இருந்த மொஹஞ்சதாரோ பகுதியிலையும் அகழாய்வு மேற்கொள்ளப்பட்டு அந்த ரெண்டும் ஒரே நாகரிகத்தை சேர்ந்ததுதான்னு உறுதி செய்யப்பட்டுச்சு. மேலும் இதுவரை இந்தியாவில் கிடைச்ச எல்லா பொருட்களை விட இங்க கிடைச்ச பொருட்கள் தான் காலத்தால பழமையானவைன்னு உறுதியானது. இதை தொடர்ந்து தனக்கு கிடைச்ச ஆய்வுகளோட அடிப்படையில ஹரப்பா மொஹஞ்சதாரோ பகுதியில ஒரு பழங்கால நாகரிகம் இருந்ததுன்னு ஜான் மார்ஷல் உறுதி செஞ்சாரு. ஸோ இதை பத்தி த இல்லஸ்ட்ரேட்டட் லண்டன் நியூஸ் அப்படிங்கிற புகழ்பெற்ற இதழுக்கு ஒரு ஆய்வு கட்டுரையை எழுதினாரு. இது உலக அளவுல பெரும் விவாதத்தை உருவாக்குனதால அங்க பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. அந்த ஆய்வுகள்ல சிந்து சமவெளி நாகரிகங்கள் அப்படின்னு அழைக்கப்பட்ட ஹரப்பா மொஹஞ்சதாரோ பகுதிகளில் கிடைச்ச பொருட்கள் வேத காலத்துக்கும் முந்தையதுன்னு உறுதி செய்யப்பட்டுச்சு. இதனால இந்தியாவின் ஆதி மக்கள் யார் அப்படின்னு விவாதம் எழுந்துச்சு. ஏற்கனவே கால்டுவேலோட திராவிட மொழிகள் பத்தின ஆய்வுகள் வெளியாகி சமஸ்கிருதம் உள்ளிட்ட வட இந்திய மொழிகள் இந்தியாவுக்கு வெளியே இருந்து தான் வந்துச்சு அப்படிங்கிற கோட்பாடு உருவாகி இருந்துச்சு. இந்த சூழல்ல ஜான் மார்ஷலோட சிந்து சமவெளி நாகரிகங்கள் பத்தின இந்த ஆய்வுகள் இதனை உறுதிப்படுத்தும் விதமா அமைஞ்சது. ஆனா வேத காலத்தை போற்றும் சில ஆய்வாளர்கள் இந்த ஆய்வுகளை ஏத்துக்கல. அது மட்டும் இல்லாம சிந்து சமவெளி நாகரிகத்தை அவங்க எல்லாரும் சரஸ்வதி நாகரிகம் அப்படின்னு சொல்ல தொடங்கினாங்க. ஆனா தொடர்ந்து சிந்து சமவெளி பகுதியில மேற்கொள்ளப்பட்டு வந்த ஆய்வுல அங்க வாழ்ந்த மக்களின் வாழ்வியலுக்கும் வேதகால மக்களின் வாழ்வியலுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை அப்படின்னு உறுதியானது. மாறா சிந்து சமவெளி பகுதியில வாழ்ந்த மக்களின் வாழ்வியல் இந்தியாவின் தென்பகுதியில வாழும் தமிழர்களுடன் தொடர்பு படுதுன்னு தெரிய வந்துச்சு. இது தென்னிந்தியால பெரும் பண்பாட்டு எழுச்சியை ஏற்படுத்துச்சு. இப்படி இந்தியா மட்டும் இல்ல, உலக வரலாற்றையே புரட்டி போட்ட சிந்து சமவெளி நாகரிகத்தை கண்டுபிடிச்சு உலகுக்கு அறிவித்த ஜான் மார்ஷலோட செயல் வரலாற்றுல பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட்டிருக்கு. அவருக்கும் சிந்து சமவெளி நாகரிகத்துக்கும் உலக வரலாற்றுல அழிக்க முடியாத ஒரு இடத்தை பெற்று தந்துச்சு. இப்படி தமிழர்களோட நாகரிகத்தை உலகுக்கு அறிவித்த ஜான் மார்ஷலோட செயல் தமிழ்நாட்டுல இப்பவும் போற்றப்படுது. அது மட்டும் இல்லாம அவரை சிறப்பிக்கும் விதமா தமிழ்நாடு கவர்மெண்ட் அவருக்கு செலவு வச்சிருக்காங்க. இது தொடர்பான உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போல வீடியோக்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.